ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து 159 ரூபாய்க்கு ஒரு ஃபேனு, லைட்டோடு வரும். பாருங்கள், லைட் வந்துருச்சா? அதுக்கப்புறம் ஃபேன்
எப்போ மாற்றிங்க சார்.
இந்த வருது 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 வந்துடுத்து. சூப்பர். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேட்ரி கார் இது ரெண்டும் சேர்த்து ரிமோட்டும் இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 159 தான். இந்த வாஷிங் பக்கெட்டு பாருங்கள், நல்லா பெருசு. அதை எடுங்க வெளியே பார்ப்பான். பாருங்கள், எவ்வளோ பெரிய பக்கெட்டு, நேராக காட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பக்கெட்டு. இதெல்லாம் வந்து 159 தான். அப்புறம் டார்ச் லைட் இருக்குது, டார்ச் லைட் போட்டு காட்டுங்க பார்ப்போம். இதெல்லாம் 159, 159 ரூபாய்க்கு. Okay, super. அப்புறம் இது ட்ரைபோட், அதாவது ஸ்டிக்கு, செல்ஃபோன் ஸ்டிக்கு. போக வந்து இதுக்கு பாருங்கள், இது என்ன தெரியுமா? இயர்பட்ஸ் பாருங்கள், ப்ளூடூத் இயர்பட்ஸ் வந்து பாருங்கள், 2 இயர்பட்ஸ் இருக்குது. சூப்பர் டிஷர்ட்டுங்க, 159 தான். ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்குது. 159, 159 kurti tops, XL XXL. சரி, இது செட்டு வந்து 159, 159 ரூபா. எந்த செட்டு வேணாலும் எடுத்துக்கலாம் குழந்தைகளுக்கானது. ஹலோ மதுரை மக்களை, இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா இந்த 159 எது எடுத்தாலும் 159 அங்கே வந்துட்டோங்க. இப்போ என்னப்பா இது முடியலையா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது முடியாதுங்க. இது வந்து ஒரு செயின் மாதிரி ஒரு இடம் முடிஞ்ச உடனே இன்னொரு இடத்துல வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா இது ஒரு கல்யாண மண்டபத்துலலாம் போட்டிருக்காங்க. இது எந்த கல்யாண மண்டபம் அப்படின்னா மதுரை கணேஷ் ஆர்ட் லேப்ஸ் இருக்குது. அது பக்கத்தில் செல்லம் சரஸ்வதி இருக்கும். அது கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மதுரை சிட்டி சென்டர் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த பெட்ரோல் பங்க் இருக்கும். அது பக்கத்து சந்தில் அப்படியே நீங்கள் உள்ளே நுழைஞ்சு வந்தீங்கன்னா இங்கே தான் வந்து இருக்குங்க. இது வந்து ஹோப்லா அப்படின்னு சொல்லுவாங்க, ஹோப்லா திருமண மண்டபம். இதுக்கு வந்து போர்டு இருக்காது. போர்டு வந்து இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், 159.
இது இன்னும் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ மக்களுடைய ஆதரவும் ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் போங்க. ரொம்ப தூரத்து வர்றீங்கன்னா கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது நடக்குதான்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போங்க.
இங்கே வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய பொருட்களாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பொருள் வந்து 159. என்ன இங்கே சைடில் வச்சுருக்கீங்களே, வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. உள்ளே வந்து ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்தில் ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. வாங்க நம்ம எல்லாமே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டூலு, இந்த குட்டி பாப்பாக்கள் உட்கார சேரு, அதுக்கப்புறம் இந்த வாஷிங் பக்கெட்டு பாருங்கள், நல்லா பெருசு. அதை எடுங்க வெளியே பார்ப்பான். பாருங்கள் எவ்வளோ பெரிய பக்கெட்டு, நேராக காட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பக்கெட்டு. இதெல்லாம் வந்து 159 தான். ஸோ இந்த மாதிரி பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே வெளியே வச்சுருக்காங்க. இந்த கூடை, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜோட ஸ்டாண்டு எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து இந்த வாளிகள், பக்கெட்ஸு இது எல்லாமே இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போவோம். ஸோ மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோம். மண்டபத்தில் வந்து ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குங்க. இங்கே எல்லாத்தையும் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். காலை ஹவர்ஸ், அதாவது மார்னிங் ஹவர்ஸில் வந்திருக்கோம். காலையிலங்கிறனால இப்போ வந்து யாரும் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், ஒவ்வொரு பொருளாக பார்க்கலாம். ஸோ இந்த ஹரிக்கேன் லைட் போட்டு காட்டுங்கண்ணே. பாருங்கள் இந்த லைட்டு. ஸோ ஏகப்பட்ட லெவல் இருக்குது. ஸோ அது ஒரு லைட்டு. அதுக்கப்புறம் இந்த டார்ச்சு எடுத்து காட்டுங்க ஒன்றா. அது என்னது?
இது வந்து சென்சாரில் எரியுற லைட்டு.
சென்சார், அதாவது சோலார்.
ஆமாம், solar light.
Solar light வாங்கி பார்ப்போம். இது டார்க் பண்ணால் பின்னாடி ஏரியா டார்க் பண்ணுங்க, லைட்டு வந்துடும் பாருங்கள்.
அந்த
ஸோ இந்த மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் டார்ச் லைட் இருக்குது. டார்ச் லைட் போட்டு காட்டுங்க பார்ப்போம். இதுதான் 159, 159 ரூபாய்க்கு. Okay, super. அப்புறம் இந்த ஹெட்செட் ஏற்கனவே நம்ம வேறு வீடியோவில் பார்த்தோம். ஸோ இதெல்லாமே 159 தான். அதுக்கப்புறம் வந்து இது ட்ரைபோட், அதாவது ஸ்டிக்கு, செல்ஃபோன் ஸ்டிக்கு. இது வந்து நீங்கள் ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இது ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி வச்சிடலாம் ஃபோன் மாட்டி. ஸோ இது 159 ரூபா தான். வெளியே ஆக்சுவலி 250 வரைக்கும் இது விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது ஹீட்டர். அதுக்கப்புறம் இது டார்ச்சு. இது வந்து வெயிங் மிஷின். இது பாருங்கள் எப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் 159.
பேட்ரி போடணும்.
இது பேட்ரி போடணுமா? ஓகே. ஸோ இது ஒன்று பாருங்கள், இவ்வளோ பெரிய ப்ரஷ்ஷு, பிரம்மாண்டமான ப்ரஷ்ஷு. இது ஒன்று. அதுக்கப்புறம் சுவிட்ச் பாக்ஸ் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து கிடைக்கிது 159 தான். ஓகே, அடுத்து குடை, குடை 159. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த ரோப்பு, மொட்டை மாடி ரோப்பு மூணு இது சேர்த்தே 159 ரூபா தான் பாருங்கள் இது.
மூணுக்கும் சேர்த்து ஒன்று.
அதுக்கப்புறம் கிளிப்ஸு பாருங்கள், மொட்டை மாடி காய போகிறது கிளிப்ஸு. இந்த பக்கெட் ஃபுல்லாக இருக்குது. இது அப்படியே 159. அது இந்த கவரில் இருக்குது 159. அது போக பாருங்கள் வால் ஸ்டிக்கர், வால் ஸ்டிக்கர் இந்த இது அப்படியே 159.
நல்லா செவத்தில் ஒட்டுற ஸ்டிக்கரா
ஓகே, அது போக இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து எவ்வளவு?
159.
இது 159. அதை விட பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது வாட்டர் can. இது 159 ரூபா தான்.
இதுவும் 150.
அது போக நீங்கள் இதுலேயும் இருக்கும், ஸ்டீல்லையும் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எது பிடிக்குமோ எடுத்துக்கோங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக 159. இந்த வாட்டர் கேன்ஸ், இது ஃபுல்லாக வாட்டர் கேன்ஸ் தான். அதுக்கப்புறம் டூல்ஸு பாக்ஸும் கிடைக்கிது பாருங்கள். ஹேமர், அதோடு வந்து இந்த டூல்ஸ் எல்லாமே இருக்குது. 159 தான். இதெல்லாம் ஒரு பொருளே வந்து 159 ரூபா இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள் 159.
இந்த டூல்ஸ் பாருங்கள், 2 வீலருக்கு 4 வீலருக்கு தேவைப்படும்.
டூ வீலருக்கு.
ஹேமர் பாருங்கள், எவ்வளோ பெரிய சுத்தியல், ஸ்டீல் சுத்தியல். அது போக வந்து இன்னும் நிறைய இருக்குது, ஏகப்பட்டது. இது மாதிரி ராடு, இது ரம்பம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், கூலி கத்தி, கூலி மட்டன் கத்தி பாருங்கள். தலைவர் வருவார்ல, இந்த கத்தி வச்சு தான் இன்ட்ரோ அவருக்கு. ஸோ அந்த கத்தி இருக்குது. அது போக இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. இது பாருங்கள், வெயிட் போட்டு, வெயிட் மிஷினு, வெயிட் போட்டு பார்க்குறது. லைட்டாக எழுங்க பார்ப்போம் அதை வச்சு. இல்லை இல்லை, இது இது இதே மாட்டுங்க, இது பெஸ்ட் இல்லை, இது மாட்டுங்க பார்ப்போம். ஆஹா, அடா பாருங்க, இதோட வெயிட்டு காட்டுது 0.24. சூப்பர். ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் கால்குலேட்டர், அதுக்கப்புறம் வந்து சார்ஜர், டைப் சி சார்ஜர், அது 20 வாட்ஸ்.
ம் எடுக்க முடியும், ஓப்பன் பண்ணி
ஒன்று ஓப்பன் பண்ணி பாருங்கள், 20 வாட்ஸ். ஓ, கேபிளோடு இருக்குது பாருங்கள், சூப்பர். USB type C, அது டைப் சி.
ஆ
அப்புறம் வந்து இதை எடுங்க பார்ப்போம்.
சார்ஜர்
ஒன்றா ரெண்டா?
ஒன்று தான். ஓ, ரெண்டு கனெக்ஷனே வருது.
ரெண்டு கனெக்ஷன் இருக்குது.
கேபிள் வாங்கினீங்கன்னா போட்டுரும்.
ஆமாம், 159 ரூபா தாங்க. சூப்பர். ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஃபேன் வாஷ், அதாவது ஃபேன் வந்து க்ளீன் பண்ணுறது டாப், அதாவது வந்து இது என்னது,
அதான் ஃபேன் க்ளீன் பண்ணுறது, நார்மலாக இது க்ளீன் பண்ணுறது.
ம் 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 பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது. இது ஃபேன் க்ளீன் பண்ணலாம், இல்லைன்னா டாப் எல்லாமே க்ளீன் பண்ணலாம். அதை வளைக்க முடியும். வளைச்சி பாருங்கள், இது வளைங்க வளைங்க.
வளைக்கிறது அது வேறு வேறு எதுனா.
ஆமாம் ஆமாம், வளைக்க முடியும். லைட்ஸாக வித்தியாசமாக இருக்குது.
ஓ, லைட்டிங், கலர் லைட்டிங்கா?
கலர் லைட்டிங்கா? டிஸ்பிளே லைட் தான் அது. ஆ, ரிமோட் அது.
ஓ, ரிமோட்டா? இதுக்கு ரிமோட்டா? ஆமாம்.
இதுக்கு ரிமோட்டும் இருக்குது. ரிமோட் பண்ணால் என்ன கண்ட்ரோல் ஆகும்?
கலர் சேஞ்ச் ஆகுது.
கலர் சேஞ்ச் ஆகுமா? ஸோ ஏதாவது அக்கேஷன், ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு யூஸ் ஆகும்.
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது வச்சுக்கலாம்.
நம்ம வீடியோவில் இது விழாது பாருங்கள்.
ம்
இந்த மாதிரி கலர் கலராக வந்து வருது.
கலர் போயிட்டு போயிட்டு
இது 159 தான், எல்லாமே 159 தான்.
ஒரு ரிமோட் இருக்குது.
ரிமோட் இருக்குது அதுக்கு பாருங்கள், அழகான ரிமோட் ஒன்று கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ விளையாட்டு பொருட்கள் இருக்குது. விளையாட்டு பொருட்களுக்கு தனியாக ஒரு செக்ஷன் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து கார்ஸு அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு எல்லாமே வந்து இங்கே இவ்வளோ ரிமோட்ஸ், இது சாரி நிறைய விளையாட்டு பொருட்கள் இருக்குது. இல்லை பேட்ரி இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல பீஸ் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் பேட் பால். ஓகே, ஸோ இந்த மாதிரி விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இருக்குது. அது போக ஸோ இந்த மாதிரி சாப்பர், வெஜிடபிள் சாப்பர் எல்லாமே அடிங்க அடிங்க அடிங்க. பாருங்க, இது வந்து 159 தான். இதெல்லாம் நீங்களே பாருங்கள், நீங்கள் அமேசானில் பார்த்துட்டே 300 400 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். ஸோ இது வந்து தயிர் கடையிறது, இல்லை மிக்சிங் பண்ணுறது, அதுக்கானது. ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. இது பாருங்கள், ஆனியன், இஞ்சி, அதுக்கப்புறம் ஜூஸர். அது பாருங்கள், சின்னதாக அழகாக சூப்பராக இருக்குது.
Cooling water, cooling water.
கூலிங் வாட்டர் உள்ளே எப்படி இருக்கு? உள்ளே ஸ்டீலா பாருங்கள்.
இல்லை, பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்.
இது வந்து சார்ஜபிள் சாப்பர் பாருங்கள், குட்டியாக இருக்குது. டக்குன்னு நீங்கள் வந்து அரைச்சிடலாம், சார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் 159க்கே கிடைக்குதுங்க. சூப்பர். இந்த மாதிரி நிறைய பீஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே நல்லா ஒர்க் பண்ணுற கண்டிஷனாக இருக்குதா பார்த்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இது வந்து வடை, இந்த வெளியே கிடக்குண்ணே.
உளுத்தங்க.
ஆமாம், உளுந்த வடை, மெது வடை, மெது வடை, வடை maker.
உளுந்த வடை.
Okay, <laughs> super. Super. So இந்த மாதிரி வந்து அழகான ஜாரு, oil ஊற்றுறதா?
Oil oil oil
ஓகே, ஆயில் ஊற்றுறது. Okay, oil jar. Okay,
1 pieces, இது 2 பீசஸ்.
இது வந்து 2 பீஸ் இதில் இருக்குமா? ஓகே. அது போக இது ஒரு water can 4 litre.
இது 4 லிட்டர் water cooler.
இது வந்து உள்ளே எப்படி இருக்குண்ணே?
உள்ள அதே ஸ்டைல் தான் சார்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நிறைய இருக்குது. நம்ம அழகாக நம்ம டேபிளில் வச்சுக்கலாம்.
இது பார்க்குறது சார், சரி, ஸ்பூன் ஸ்டாண்ட்.
எங்கே இருக்குது ஸ்பூன் ஸ்டாண்டு?
இங்கே இங்கே
ஸ்பூன் ஸ்டாண்டு பாருங்கள். ஸ்பூனை நம்ம வந்து தேடிட்டே இருப்போம். குழந்தைகளுக்கு காலையில் கொடுத்து அனுப்புறதுக்கு தேடிக்கிட்டே இருப்போம். இங்கே வந்து இங்கே போட்டு வச்சுக்கலாம் சூப்பராக. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம், நல்லா இருக்குது. 159 தானே, வாங்கி வச்சுக்கலாம், சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாமே வாட்டர் கேன்ஸு பாருங்கள், அழகழகாக இருக்குது. கொஞ்சம் ஹார்டு பிளாஸ்டிக்காக தான் இருக்குது. அப்புறம் இது ஒன்று ஸ்டீல். ஸோ இந்த மாதிரி ஹாட் பேக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இது பாருங்கள், வெஜிடபிள் வச்சுக்கிறதுக்கு. அப்புறம் இட்லி, மினி இட்லிக்கு குக்கரில் வைக்கிறதுக்கு.
மினி இட்லி.
ஸோ இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான ஐட்டங்கள் இதெல்லாம் இருக்குது. அது போக வந்து உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையானது அது எல்லாமே இங்கே இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் SS வந்து இவ்வளோ இது இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு தான். இது ஓப்பன் தான். இந்த மாதிரி பண்ணால் ஓப்பன், அந்த மாதிரி ஓப்பன் ஆயிடும்.
பாயில் பண்ணுற சார், எக் பாயில் பண்ணுறது. குக்கரில் வச்சு அப்படியே உள்ள வச்சு அப்படி மூடிடலாம் உடையாம இருக்கும்.
இது ம் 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 எக் பாய்லரு இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் கூட வைப்பாங்க.
எக் பாயில்.
இல்லைன்னா கழுவுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இதெல்லாம் வெஜிடபிள்ஸ் உள்ளே போட்டு கழுவுனா அது அப்படியே வந்து தண்ணி வெளியே போயிடும். ஸோ அந்த மாதிரி எஸ்எஸ்ல இருக்குது. அப்புறம் எல்லாமே வந்து பாருங்கள், நீங்கள் பார்க்குற பொருட்கள் எல்லாமே ஒரு பொருள் எடுத்தால் 159. சின்னது இருக்குது, பெருசு இருக்குது, எத்தனையோ விதமான பொருட்கள் வந்து இங்கே இருக்குது. எல்லாமே 159 தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொருட்களும் 159 தான் போட்டிருக்காங்க. இது பாருங்கள், எவ்வளோ பெரிய கரண்டி பாருங்கள், கலக்கி. அப்புறம் பாருங்கள், ஜல்லடை கரண்டி. அப்புறம் பாருங்கள், இது பாருங்கள், சூப்பராக இருக்குது கார்ட். அப்புறம் ஸ்டெயின்லெஸ் டப்பா, உண்டியல். அதுக்கப்புறம் பாருங்கள் மிக்சி. இது என்னது?
வெறும் ஜார், மிக்ஸி ஜார்.
ஜார் மட்டுமே நம்ம வாங்கலாமா? அடப்பாவிலா, ஒரு ஜார் மட்டும் 150 160 ரூபா கொடுத்து வாங்கிடலாம் போல இருக்குது. சின்ன ஜார், பெரிய ஜார் எல்லாமே இருக்குது.
எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஒரு அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஸோ அதை தவிர இந்த ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்புறம் கண்டெய்னர்ஸ் இது பாருங்கள், இது ரெண்டுமே சேர்த்து 159 தான். அதே போல் ஹோல்டர்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று. அப்புறம் இது ஒரு கண்டெய்னர்ஸு,
இது வந்து இந்த லேடிஸ் டெய்லர் வந்து அவங்க இது வச்சுக்கலாம்.
இது ஆமாம் அந்த மாதிரி ஐட்டங்கள். ஓகே பாருங்கள், இது என்ன தெரியுமா? தலகாணி. தலகாணி கீழே அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் 159 தான். இதுக்கு மேலே உள்ளது இது எல்லாமே கண்டெய்னர்ஸ், ஃபுல்லாக வந்து கண்டெய்னர்ஸ் தான். ஒன்று ஒன்று எடுத்தால் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது வந்து 4, இது 3. ஓகேவா? அடுத்து இந்த ப்ளூ எடுங்க, 4 இருக்கும், 4 கண்டெய்னர். அதுக்கப்புறம் வந்து இது பாருங்கள் 2. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாம் 159. அது போக இதுக்கு பாருங்கள் டிஷர்ட்ஸ், சூப்பர் டிஷர்ட்டுங்க, 159 தான். டிஷர்ட் எடுங்க பாருங்கள், ரவுண்ட் நெக்கு நல்லா இருக்குது. ஓகே பாருங்கள், இது ஒன்று
ஃபுல் ஹேண்டு கூட
ஃபுல் ஹேண்டு கூட இருக்குது, 159 நல்லா இருக்குது. ஸோ அது போக இந்த மாதிரி ரெகுலர்ஸ் இதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி டிஷர்ட்ஸு நல்லா தான் இருக்குது. ரொம்பவுமே தின்னாக இருக்குது, ஒரு வேளை கிடையாது, நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது கிளாத், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கரெக்டாக தான் இருக்கு. இதுதான் நல்லாயிருக்கும்.
சுமாராக இருந்தால் சுமாராக இருக்குன்னு சொல்லிடலாம். ஹார்டாகவும் இல்லை, நல்லா தான் இருக்குது.
159க்கு ஓகே தான்.
159க்கு தாராளமாக இது ஓகே. இதில் நிறையா இருக்குது பாருங்கள். அது போக வந்து கிட்ஸுக்கு இங்கே எவ்வளோ இது இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கிட்ஸுக்கானது தான். ட்ரெஸ்ஸு வந்து இப்போல்லாம் ரேட் அதிகம் பாருங்கள். ஒரு செட்டு ட்ரௌசரு இது செட்டு வந்து 159 ரூ. 159. எந்த செட்டு வேணாலும் எடுத்துக்கலாம் குழந்தைகளுக்கானது. மேலேயும் இருக்குது, கீழேயும் இருக்குது. அதுக்கு கீழே வந்து பெரிய பசங்களுக்கு ஷார்ட்ஸு 159க்கு ஷார்ட்ஸுங்க. அதை எடுங்க பார்ப்போம் பாருங்கள். அங்கேயே வைங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து 159 தான். சூப்பராக இருக்கே. ஃப்ரீ சைஸு, யார் வேணாலும் போட்டுக்கலாம். 159 சூப்பர். ஓகே. அதுக்கப்புறம் வந்து இங்கே இது பாருங்கள், லைக்ரா மாதிரி இருக்குது. லைக்ரா பேண்ட்டாண்ணே இது.
ஆமாம் சார், லைக்ரா பேண்ட்டு.
பேண்ட்டு இதெல்லாம் ஒரு சைஸில் இருக்குது, இதெல்லாம் ஒரு சைஸ். சின்ன பசங்களுக்கு சார்.
சின்னது பெருசு எல்லாமே உண்டு சார்.
ஓ, பசங்களுக்கு, பெரிய பசங்களுக்கு எல்லாத்துக்குமே இவ்வளோ இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பெண்களுக்கானது. இது ஆண்களுக்கானது அங்கே பார்த்தோம். இது வந்து ஃபுல்லாக பெண்களுக்கானது. ரெடிமேட்ஸ் அது எல்லாமே இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே ரெடிமேட்ஸ் இருக்குது. கீழே உள்ளது எல்லாமே பெரியவங்களுக்கு. டாப்ஸ்லாம் இருக்கா அண்ணே? டாப்ஸு சூப்பர். 159 தான். இங்கே வந்து எது எடுத்தாலும் 159 சொல்லிட்டாங்க. இங்கே இப்போ வந்து பார்கெயின் கிடையாது. எல்லா டைப்பான கலர்ஸும் இருக்கும். அதான் bright colours, light colours. So இந்த மாதிரி டாப்ஸு. ஸோ இதெல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இன்னொரு பஞ்ச் எடுப்போம். வேறு பஞ்ச் எடுங்க. இந்த இங்கே இருக்குது, இதெல்லாம் எடுங்க. இது பாருங்கள், ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்குது. 159, 159 kurtis tops, XL XXL. பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ட்ராக்ஸு, லேடிஸ்க்கான ட்ராக்ஸ் இதெல்லாம் ஃபுல் ட்ராக்ஸ். இங்கே எடுங்க பார்ப்போம். பாருங்க, இதெல்லாம் லேடிஸ் டாப்ஸ். லேடிஸ் வந்து ட்ராக்ஸு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பேண்ட்டு நல்லா டிசைன் டிசைனாக இருக்குது. பிடிச்ச டிசைன் ஈஸியாகவும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் போல், அந்த மாதிரி வந்து இருக்குது. அது போக இது வந்து லேடிஸ்க்கான டிஷர்ட்ஸு, பனியன் கிளாத் டிஷர்ட்ஸு. அதாவது பெரிய பொண்ணுங்களுக்கு, 15 வயசு அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு டிஷர்ட்ஸு, டாப்ஸு, அப்புறம் வந்து பேண்ட்டோடு இருக்குது. பேண்ட்டோடு 159ங்க. ஆனால் ஒரு 10 வயசுலேருந்து 12, 13 வயசு, 15 வயசு வரைக்கும் உள்ள சின்ன பெண்களுக்கு பாருங்கள். இது எல்லாமே இங்கே இருக்குது, நிறையா இருக்குது. இது என்னென்ன table cloth, dining table cloth ஸ்டைலாக சூப்பராக இருக்கே.
Table cloth, dining table
அதில் நிறைய டிசைன் இருக்கா?
இருக்குது சார்.
இது எல்லாமே வந்து பெட் ஸ்ப்ரெட்டு.
பெட் ஸ்ப்ரெட் இருக்குது, டேபிள் கிளாத் இருக்குது. இந்த மாதிரி வந்து தனியாக வந்து இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. ஏகப்பட்டது இருக்குது, சும்மா ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய இருக்குது.
சைனா
இது டவல்ஸு. டவல்ஸ் வந்து உங்களுக்கு ஆமாம் சாஃப்ட் டவல்ஸு, டர்க்கி டவல்ஸு செம சாஃப்டாக இருக்குது.
சாப்பிட்டாலும் சார்.
சும்மா ஏதோ இதுக்கெல்லாம் கிடையாதுங்க, நல்லா தான் இருக்குது எல்லாமே. டவல்ஸு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்க்ரீன், டோர் ஸ்க்ரீன், அதுவும் இங்கே வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து அது போக நைட்டி இங்கே இருக்குது. நைட்டி நம்ம கவர் பண்ணல, நைட்டி இங்கே இருக்குது. 159 ரூபா தான், பார்கெயினே கிடையாது. 159 nighty, XL XXL. Next வந்து இந்த கிளாஸ், அப்புறம் வந்து பீங்கான், செராமிக், இந்த மாதிரி ஐட்டங்கள் பாருங்கள், இதெல்லாமே இங்கே இருக்குது. பாருங்கள், செம்ம வெயிட்டாக இருக்குங்க. இந்த பிளேட் வந்து கிளாஸ் பிளேட்டு, அப்போ ரொம்ப சரியான வெயிட் இருக்குது. 159 தான் ஒரு பிளேட்டு. ஸோ இதே போன்ற ஐட்டங்கள் இங்கே வந்து நிறைய இருக்குது. பாருங்க, இதுவும் அப்படி தான். இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். கீழே போட்டால் கண்டிப்பாக உடஞ்சிரும். ஆனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. இது பாருங்கள், இது அப்படியே 159, செம்ம வெயிட்டாக இருக்குது.
காசு கப்பு வருது சார்.
சாசர் கப்பு, இது வந்து சாசரு, அதோட கப்பு, கப்பு சேர்த்து 159. அதாவது இதுவே வந்து செம்ம வெயிட்டாக இருக்குங்க. எத்தனை இதில் எத்தனை இருக்குது? 6 இருக்குது.
ஆறு ஆறு ஆறு
6 கப்பும் சேர்த்து 159 தானா?
150.
என்னண்ணே சொல்கிறீங்க? அடேங்கப்பா, பாருங்க இங்கே கப்பு இருக்குது, 6 கப்பு. ஸோ இந்த கப்பும் சேர்த்து 6 கப்பு 6 சாசர் சேர்த்து 159. ஓகேங்களா? அது இந்த மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இங்கே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கப்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அப்புறம் வந்து பாருங்கள், கிளாஸ் ஜார்ஸு, இதெல்லாம் ஊறுகாய் போட்டு வைக்க நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குங்க. அது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய டைம் ஆகும். அதே போல் பேக்ஸு, இந்த பாருங்கள் ஊருக்கு போகிற பேக்ஸு, அப்புறம் பேக் பேக்கு அது, அதுக்கப்புறம் இது பாருங்கள் இந்த மாதிரி துணி எடுத்து வைக்க, துவைக்கிற துணி போட கண்டெய்னர் பேக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சப்பல்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது பார்த்துக்குங்க. சப்பல்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பல்ஸ் இங்கே போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் மேட்ஸு, இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ இந்த ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. 159. அலுமினியம் வந்து நான் கவர் பண்ணேனா இல்லையான்னு தெரியலை. பட் அலுமினியம் இங்கே பாருங்கள், பிட்டு வைக்கிறது, அலுமினியம் பானை பாருங்கள். இதெல்லாம் பானை வந்து கடையில் எவ்வளோண்ணே இருக்கும்?
250 ரூபா 300 ரூபா.
ஆமாம், கண்டிப்பாக 200 ரூபா இருக்கும். 200க்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா சைஸ் பாருங்கள், பெரிய பெரிய பானைலாம் இருக்குது. பெரிய பானை, வாளி, அப்புறம் அந்த இங்கே பாருங்கள் அந்த இது என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஐட்டங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதெல்லாம் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் காசு. அலுமினியம், இரும்பு, சில்வர் இதெல்லாம் எவ்வளோ பெரிய பொருட்களே வந்து 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதாக வாங்கிக்கலாம். அப்புறம் பீங்கான் ஜார்ஸ் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பீங்கான் ஜார்ஸ் எல்லாமே இதெல்லாம் சிங்கிள் 159 ரூபா. இது வந்து டபுள் 159 ரூபா. ஸோ இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பீங்கான்ஸு. இல்லை எனக்கு பாக்ஸாக வேணும், சின்ன சின்ன வேணும்னா இந்த அப்படியே இந்த பாக்ஸ் பாருங்கள். இந்த பாக்ஸ் 159.
ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. இங்கே பாக்ஸஸில் உள்ளது உங்களுக்கு எது பிடிக்குமோ, என்ன ஸ்டைல் பிடிக்குமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது போக இந்த மாதிரி வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வீட்டில் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இதெல்லாமே கூட இங்கே செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், கிளாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அழகான படங்கள். இந்த படங்கள்லாம் எவ்வளோ காஸ்ட் ஆகும் தெரியுமாங்க? நீங்களே போய் நீங்கள் பஜாரில் போய் விசாரித்தா இந்த இதெல்லாம் நிறைய, ஏன்னா ஒன்று சின்னதாக இருக்குது, ஒன்று பெருசாக இருக்குது. இதோட ஃப்ரேமு கண்டிப்பாக 100, 50, 150, 250, 350, 550 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். பட் இங்கே வந்து எது நீங்கள் எடுத்தாலும் 159 தான். செலக்டிவாக நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு போர்டு ஒன்று எடுக்கிறார் வெளியே. மேபி அதில் ஏதாவது ஸ்பெஷல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ரூமில் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாமே 159 சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா சாமியுமே இருக்குது. உங்களுக்கு என்ன சாமி வந்து உங்களுக்கு நம்பிக்கையோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அது போக இது எல்லாமே 159 கிளாக்ஸ், பேட்ரி போடுற கிளாக்ஸு. அழகழகாக டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிசைன் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது போக வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறது,
ஃப்ளவர் சார்,
ஆமாம். ஸோ இந்த ஆமாம் ஃப்ளோர் பாட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு 159ன்னா பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஃப்ளவர் பாட்.
159. ஸோ இது ஒன்று. இப்போ பாருங்கள், ஒரு ரிமோட் காரு 159 ரூபாய்க்கு ஒரு ரிமோட் கார். அருமையான ரிமோட் கார் பாருங்கள், போயிட்டுருக்கு. சூப்பர். அப்படியே திருப்புங்க பார்ப்போம். யூட்டன் போடுமா? சூப்பராக போடுதே. அடாடாடாடாடா. என்ன போ இடிச்சிருச்சே. இடிக்காமல் அந்த பக்கம் ஃப்ரண்ட்டும் போச்சு, பேக்கும் போச்சு. ஆப்ரேட் கரெக்டாக பண்ணோம்னா பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம தெரிஞ்ச அளவுக்கு பண்ணோம்.
நம்மளுக்கு தெரியாது சார்.
ம்.
இது நல்லா போயிட்டுருக்கு. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணால் கொண்டு வாங்க, பின்னாடி கொண்டு வாங்க. Very good, super super. நல்லா போகுது, சூப்பராக போகுது.
ம்.
ஸோ இது வந்து உங்களுக்கு ரிமோட்டோடு வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 159 ரூபா தான். ஸோ நீங்கள் பண்ணுறீங்களா? பண்ணுறீங்க சார். இந்த சார் இப்போ பண்ணுறாரு பாருங்கள், கண்ணா பின்னா அமுக்கி அதை கொண்டு வந்துடுவார் போல இருக்கு.
கரெக்டாக பண்ணுறாரு சார்.
இங்கே பாடுறா. ஆ ஆ கொண்டு வாங்க, கொண்டு வாங்க.
வா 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 வா.
சார்ஜ் இருக்கா பேட்ரியில்?
ஏதோ மாட்டுது சார்.
இந்த வருது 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 வந்துடுத்து. சூப்பர். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேட்ரி கார் இது ரெண்டும் சேர்த்து, ரிமோட்டும் இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 159 தான். அப்போ பாருங்கள், இது இன்னொன்று
மேலே பாருங்க இது.
இதெல்லாம் வந்தால் உடனே ஸ்டாக் வந்து காலி ஆயிருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இருக்கான்னு சொல்லி இங்கே கீழே ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதை நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. இருக்குன்னா அது எல்லாமே வந்து
கரெக்டு தான், இது கரெக்டு தான். இருங்க.
ஓகே. இப்போ வந்து ஒரு ஹெலிகாப்டர் ரெடி பண்ணுறோம்.
ஒரு நிமிஷம்.
Wow, super. Remote.
ஒரு நிமிஷம்.
ஓஹோ, சார்ஜ் இல்லை பாருங்கள்.
சார்ஜ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இது வந்து சார்ஜபிள் ஃபேனு, லைட்டோடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருங்க இருங்க பார்க்க.
இந்த லைட்டோட இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
சார் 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 ஒரு நிமிஷம்.
சார்ஜ் போடணும்.
ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து 159 ரூபாய்க்கு ஒரு ஃபேனு லைட்டோடு வரும். பாருங்கள், லைட் வந்துருச்சா? அதுக்கப்புறம் ஃபேன் சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து நிறைய இந்த மாதிரி டைப்ஸ் ஃபேன்ஸ் இருக்குது. பட் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து இந்த மாதிரி ஃபேன்ஸ் தான் இங்கே ஸ்டாக்ஸ் இருக்குது. இதுவும் நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒன்று வந்து ஓடுது, ஒன்று வந்து ஓடலை. அது வந்து எல்லாமே வந்து அதுக்கு சார்ஜ் போடணும். சார்ஜ் போடாமல் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் சார்ஜ் போட்டு செட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. போக வந்து இதுக்கு பாருங்கள், இது என்ன தெரியுமா? இயர்பட்ஸ் பாருங்கள், ப்ளூடூத் இயர்பட்ஸ் வந்து பாருங்கள், 2 இயர்பட்ஸ் இருக்குது. 159 தான். ஸோ இது எல்லாமே வந்து எதுவுமே கேரண்டி கிடையாது. ஏன்னா நம்ம 159 தான் கொடுக்குறோம். அந்த மைண்ட் செட்டோடு நீங்கள் வாங்க. உங்களுக்கு எது வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வாங்குங்க. ஏன்னா வந்து இந்த ரேட்டுக்கு இந்த பொருட்கள் கிடைப்பது அரிது. அதில் நீங்கள் வந்து ரொம்ப நல்ல பொருளாக பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து கேரண்டி வாரண்டி இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு வந்து மலிவான விலையில் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க இதை வந்து ஒரு தொழிலாக அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து நிறைய பொருட்கள் கிடைக்கிது, அதெல்லாம் காட்டிட்டோம். நிறைய இருக்குது. ஹேர் ட்ரையர் கூட காட்டிட்டோம். எக்கச்சக்கமாக இருக்குது. வாங்க, ஈவினிங் டைமில் நிறைய கூட்டம் வருது, அப்போ பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
இது இன்னும் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ மக்களுடைய ஆதரவும் ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் போங்க. ரொம்ப தூரத்து வர்றீங்கன்னா கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது நடக்குதான்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போங்க.